ஆனே இப்பதான் டைரெக்ட் பண்ணலான்னு போனேன் என்ன திரும்பவும் நடிக்க கூட்டன்ட்டா இந்த ரவி சார் இப்ப நான் நடிக்கிறதா டைரக்ட் பண்றதா எதை ஆனால் தெரியாம எல்லாமே பண்ணுவார் அவரு படத்தை கரெக்டாக எடுக்கணும் அது வரைக்கும் மூஞ்ச சிரிச்சா மாதிரியே வச்சுக்குவோன்னு அவரு நீ யோசிக்கிற மாதிரி நான் யோசிக்கிறேன் அவனை உள்ள விடாதீங்க சேரு போடாதீங்கன்ற மாதிரி நான் யோசிச்சேன் உங்களுக்கு கேமரால ஒரு சில பேருனுடைய ஃபோட்டோ காட் சார் காட் காட்டுவோம் இப்போ ஓகேயா அவங்க இங்கே தான் இருக்காங்க ஆனா அவங்களுடைய முகம் மட்டும் உங்களுக்கு தெரியும் ஓகே அவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படிங்கற ஒரு மைண்ட் வாய்ஸ் மட்டும் நீங்க எனக்கு சொல்லணும் உங்களை மாதிரி ஒரு கிரியேட்டிவ் பர்சனாலிட்டி இல்லை அப்படின்னு எனக்கு தெரியும் அதனால தான் உங்கள் கூட நம்ம இந்த கேம் ஆரம்பிக்கிறோம் என்ன இது சின்ன பிள்ளை தரமா இருக்கு அப்படி தான் சார்ண்ணா அதனால கொஞ்சம் புரிஞ்சு பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும் ஆரம்பிக்கலாமா எல்லாருடைய முகம் வந்து கேமரால வரும் எஸ்ஜி சூர்யா சார் டக்குன்னு அவங்களுடைய மைண்ட் வாய்ஸ்ல என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல போறாரு ஓகேயா நீங்க கை தட்டினா தான் கேம் ஆரம்பிக்க முடியும் ஓகேயா ஓகே லெட்ஸ் கோ என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்காரு கார்த்தி அவர்கள் சர்தா டூ சர்தா டூ வேற லெவல்ல ரெடி ஆயிட்டு இருக்கு அதோட நாயன் இங்க இருக்கிறாரு ஜெயமோகன் சாருக்கும் மோகன் ரவி சார் ஜெயம் மோகன் ரவிசாருக்கு கார்த்தி சாருக்கு இருக்க ஃப்ரெண்ட்ஷிப் வந்து சொல்லி யாருக்கும் சொல்லி தெரிஞ்சிக்க வேண்டியதில்லை ஸோ டெஃபினட்டாக அது ஒரு நல்ல ஒரு ஈவெண்ட் அந்த ஈவெண்ட்டில் ஃபஸ்ட்டு கார்த்தி சார் முகத்தை காட்டி எனக்கு பேச சொன்னது ரொம்ப சந்தோஷம் அதுவே ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியான ஒரு விஷயம் வெரி வெரி பாசிட்டிவ் பர்சனாக ஒருத்தன் தன் எடுத்துக்கொண்ட வேலையை வந்து ரொம்ப சிரத்தையாக முடிக்கக்கூடிய ஒருத்தர் அது எது என்ன இருந்தாலும் கமிட்மெண்ட் அந்த கமிட்மெண்ட்னால் அதுக்கு நிற்பார் அவர் அந்த மாதிரியான ஒரு பர்சனாலிட்டி அவர் ஏன் ர ரவிமோகன் சாரோட ஃப்ரெண்டாக இருக்காருன்றது இப்போ எனக்கு புரியுது ஏன்னா அவரும் அதே நேச்சரில் இருக்கிறதா ரவிமோகன் சாரும் இன்றைக்கி ஒரு பெரிய பொறுப்பு எடுத்திருக்கிறாரு டெஃபினட்டாக ஃபீலிங் வெரி ஹாப்பி நம்ம என்ன கோடம்பாக்கத்தில் இருக்கோமா இல்லை பாம்பே பேண்ட்ராவில் இருக்கோமான்னு ஒரு டவுட் வந்துருச்சு அந்தளவுக்கு மட்டும் தின் எடுக்கிறாரு விஷயங்கள்லாம் அவருக்காக பாருங்கள் என்ன அவர் அவருடைய என்ன நல்ல மனசு இருந்தால் எல்லோரும் அவருக்காக இன்னைக்கு வந்து நிற்கிறாங்கன்னா ஸோ அவர்

இவர் இவரனுடைய மைண்ட் வாய்ஸில் இப்போ என்ன ஓடிக்கிட்டு இருக்கு சொல்லுங்க நீங்கள் இவர் பார்த்தோன்னே நமக்கு வருது இவர் மைண்ட் வாய்ஸ் எல்லாம் நான் சொல்ல மாட்டேன் என் மைண்டில் என்ன வாய்ஸ் வருது அவரை பார்க்கும்போது அதை தான் சொல்ல முடியும் என்ன சார் கரெக்டு தானே சார் ஏ எங்கள் டான் அவரு என்ன இன்னைக்கு மதராசியாக கலக்கிட்டு இருக்காரு ஓகே தானே எல்லாமே எல்லாம் ஒரு படத்தோட ரெடியாக இருக்காங்க அப்படி பேங்க் ஆனால் எல்லாமே லான்ச் ஆக போகுது ரிலீஸ் ஆக போகுது கலக்க போகுது சூப்பர் சூப்பர் நீங்கள் இப்போ உட்காருங்க நல்ல இங்கே ஒரு க்ளோஸ் அப் வைங்க அங்கே எஸ்கே கிட்ட போய் இவருடைய மைண்ட் வாய்ஸ்ல என்ன ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டுலாம் பிகாஸ் சிவா உங்களுக்கு தெரியும் நம்ம ஏன் இங்கே வந்து இங்கே எல்லாருக்கிட்டையும் பேசுகிறோம் அங்கே என்ன ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு மற்றவங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் ஓகேயா ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாமா ஃபர்ஸ்ட் சிவகார்த்திகேன் அவர்கள் Thank

கண்டுபிடிச்ச தொட்டு தொடரும் ஒரு பட்டு பாரம்பரியம் மாதிரி எல்லா ஈவெண்ட்லேயும் நடக்கிறது தான் இது பட் யாராவது ஒருத்தர் பஞ்ச் பண்ணி அவங்க மைண்ட் வாய்ஸ் நான் சொல்லணுமா பட் இங்க இருக்கவங்க மைண்ட் வாய்ஸ் எல்லாம் ஓப்பனா வெளியே சொல்ல முடியாது ஆ அதுல ஓகே இன்னைக்கு ஃபங்க்ஷனை நல்லபடியாக நடத்தி முடிக்கணும் படத்தை கரெக்டாக எடுக்கணும் அது வரைக்கும் மூஞ்ச சிரிச்சா மாதிரியே வச்சுக்குவோன்னா இல்லை இதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம ப்ரொடியூசர் ஆகும்போது ஃபர்ஸ்ட் வர வேண்டிய ரியாக்ஷனே இதான் சார் எது நடந்தாலும் நாம் அப்படின்றது பட் உங்களுடைய இந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கு உங்களுடைய மனசுக்கு நீங்கள் இவ்வளோ பேரை சம்பாதிச்சிருக்கிறதுக்கு இந்த ஸ்டுடியோஸும் சரி இதில் வரப்போகிற படங்களும் சரி சூப்பராக வரும் சார் பிளாக் பஸ்டரா வரும் ஸோ நாங்கள் எல்லோரும் சேர்ந்து கொலாபரேட் பண்ணுறோன்னு பேசியிருக்கோம் அதெல்லாமும் டெஃபினட்டாக நடக்கும் அண்ட் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இங்கே வந்ததில் அவரை பற்றி நிறைய சொல்ல வேண்டியிருக்கு நான் அப்புறம் சொல்கிறேன் இல்லை இல்லை இது வந்து மைண்ட் வாய்ஸ் கேம் மட்டும் தான் அவருடைய வாழ்த்துக்கள் ஆப்வியஸ்லி நீங்கள் வந்து ஸ்டேஜில் சொல்வீங்க அண்ட் வீ ஹவ் லாட்ஸ் ஆஃப் கொஸ்டின்ஸ் ஃபியூ இன்னும் ஒரே ஒரு பஞ்சம் உங்களுக்கு எந்த நான் மூவ் ஆன் டு த நெக்ஸ்ட் பர்சன் ஓகேயா டக்குன்னு நீங்கள் பஞ்சு அடிச்சாதான் அவருடைய பஞ்ச் டைலாக் நம்ம எல்லாருமே கேட்டு ரசிக்க முடியும் ஆ உங்கள் மைண்டில் என்ன ஓடிட்டுருக்குன்னு அவர் சொல்ல முடியாது சொல்ல முடியாத நிலைமையில் இல்லை உங்களுடைய தாட்ஸ்ன்னு அவர் சொல்லியிருக்காரே

படம் பேலன்ஸ் இருக்கு ஒரு சில பேர் வந்து அவங்களுடைய blessings அவங்களுடைய விஷஸ் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க so we'll just go to uh, shraddha next You're looking lovely today thank Your you. wishes for ravi and the start of his new venture um, sorry. Inge, um, inge, inge, inge. well i can look at him also but uh, ravi sir இது உங்களோட முதல் ப்ரொடக்ஷன் ஐ நோ யூர் ஹார்ட் மஸ்ட் பி நோ லைக் ட்ரெம்லிங் ஆனால் வி வில் ஆல் டூ த பெஸ்ட் வீ கேன் இந்த படம் ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகட்டும்னு ஐ ரியலி விஷ் ஃபர் யூ ஐம் ஆல்சோ ஸோ எக்ஸைடட் டு பி ஷேரிங் ஸ்க்ரீன்ஸ் பேஸ் அண்ட் பர்ஃபார்மிங் வித் யூ மை பெஸ்ட் விஷஸ் மை பெஸ்ட் விஷஸ் உங்களை நான் பார்க்கவே இல்லையே எப்போ வந்தீங்க மைக் எடுங்க கொஞ்சம் இல்லைங்க எங்களுக்காக எல்லாருக்கும் வணக்கம் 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 தேங்க்யூ

ரொம்ப நல்லவர் நல்ல மாதிரி யோசிப்பீங்க ரொம்ப தேங்க் யூ வெரி மச் ரொம்ப சந்திக்கலாம் நன்றிமா நன்றிமா தங்கச்சி சார் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ வெரி மச் நோ குட் மார்னிங் மார்னிங் நீங்க கேட்டுட்டு இருந்தீங்களே உங்களுடைய மைண்ட் இப்போ என்ன சொல்லுது ஐயோ இவ்வளவு சரி அதான் சிவா சொல்லிட்டாப்லையே ப்ரொடியூசர் ஆனவங்க கஷ்டம் ப்ரொடியூசருக்கு மட்டும் தான் தெரியுங்கிற மாதிரி அதனால அந்த ப்ரொடக்ஷன் நான் போவே என்ன ரஜினி சார் வரைக்கும் அட்வைஸ் பண்றாரு ப்ரொடக்ஷன் மட்டும் வேண்டாம் அதனால ஐ திங்க் ரவி இஸ் காட் ரொம்ப நாளா வந்து திட்டம் போட்டு ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காரு நாங்க இன்ஃபேக்ட் ஒரு எனக்கு ஒரு கதையில வேற சொல்லியிருக்காரு இவ்வளவு சீக்கிரமா அவரு ஒரு பிளாட்ஃபார்ம் ரெடி பண்ணி இவ்ளோ பியூட்டிஃபுல் ஒரு விஷயம் நடந்துட்டு நான் எதிர்பார்க்கவே இல்ல இவ்ளோ கிராண்டா ஒரு விஷயம் எதிர்பார்க்கவே இல்ல சோ ஆல்ரெடி இஸ் ஷோயிங் வாட் இஸ் கேபிள் ஆஃப்